மீன் குழம்பு பிடிக்காதவங்க கூட இருப்பாங்க ஆனால் இந்த மீன் மீன்வருவல் பிடிக்காதவங்க யாருமே இருக்க மாட்டாங்க மசாலாலாம் உதிராமல் நல்லா முறுமுறுன்னு சாப்பிடுவே ரொம்ப சூப்பராக ஒரு மீன் மீன்வருவல் நான் சொல்கிற மசாலா சேர்த்து செஞ்சு பாருங்க டேஸ்ட் சூப்பராக இருக்கும் அதை செய்ய அரை ஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம் ஒரு ஸ்பூன் தனி தனிமிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க ஒரு ஸ்பூன் வீட்டில் அரைச்ச குழம்புத்தூள் சேர்த்துக்கலாம் குழம்புத்தூள்னா மல்லித்தூள் சேர்த்துக்கோங்க அரை ஸ்பூன் கரம் மசாலா ஒரு ஸ்பூன் மிளகுத்தூள் ஒரு ஸ்பூன் சீரகத்தூள் ஒரு ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம் ஒரு டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கோங்க இப்போ அரை எலுமிச்ச குழம்பு விட்டுக்கலாம் ஒரு ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் சேர்த்துக்கோங்க இப்போ ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க தண்ணி எண்ணெய் சேர்த்து இந்த மாதிரி நல்லா திக்காக மிக்ஸ் பண்ணிக்கோங்க எந்த மீன் எடுத்துருக்கீங்களோ அந்த மீனில் இந்த மசாலாவை நல்லா கோட் பண்ணி எடுத்துக்கோங்க நல்லா எல்லா படுற மாதிரி பண்ணி வச்சுக்கலாம் இதே மாதிரி மீதி இருக்க இந்த மாதிரி கோட் பண்ணி வச்சுக்கோங்க இது ஒரு ஃபிஃப்டீன் டு டுவெண்ட்டி மினிட்ஸ் ஒரு நாளே போதும் இப்போ மீன் வறுக்கலாம் எண்ணெய் சுடானதும் இதில் ஒரு கொத்து கருவப்பில சேர்த்துக்கோங்க ஒரு ஸ்பூன் சோம்பு சேர்த்துக்கோங்க இந்த கருவாப்பிலைய சோம்பு சேர்க்குறதுனால உங்க மீன் வரல் வேற லெவல் டேஸ்டா இருக்கும் இப்போ மீன் எல்லாத்தையும் சேர்த்து ரெண்டு சைடும் நல்லா கோல்டன் ப்ரௌன் வர அளவுக்கு வரது எடுத்துக்கோங்க ஸ்லோ ஃப்ளேமில் குக் பண்ணுங்க அப்போ தான் நல்ல மொறு மொறுனு நமக்கு கிடைக்கும் அவ்வளோ தான் நல்ல மொறுமொறுன்னு சூப்பரான மீன் வறுவல் ரெடி ஆயிடுச்சு நான் சொன்ன மாதிரி செஞ்சு பாருங்கள் எந்த கடையில் மசாலா வாங்கினீங்கன்னு கண்டிப்பாக உங்களை எல்லோரும் கேட்பாங்க